என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோரோட ஒரு அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏகே சாரோட அடுத்த படம் வந்து நம்ம ஆதிக் தான் இயக்க போகிறதா வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினாக வந்து ஸ்ரீலீலா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருந்திருக்கு. அண்ட் நிறைய அப்கமிங் ஸ்டார்ஸும் உள்ளே வரதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதிக்கு வந்து நம்ம ஏகே சாரை வச்சு நவம்பரில் தான் வந்து ஷூட்டிங் போகிறதா வந்து இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஏகே சாரை வச்சு ஃபஸ்ட்டு அதான் அந்த ஃபஸ்ட்டு பிக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஏகே சார் இல்லாத போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்காருன்னு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஸோ நம்ம ஏகே சாரோட ரேசிங்குமே வந்து கரெக்டாக நவம்பரில் முடியுது. ஸோ அது முடிச்சுட்டு தான் இந்த ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்காக இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.